அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ அம்மா பஅத். அன்பிற்கினிய கொலிக்ஸ் அவர்களே, கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று சகோதரர் பிஜே அவர்கள் ஞாயிறு நேரலையில் ஒரு அறிவிப்பை செய்திருந்தார்கள். என்ன அறிவிப்பு என்றால், நம்மை நோக்கி, நமது N T F நோக்கி விவாதத்திற்கு அல்லது கலந்துரையாடலுக்கு வருபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சார்ந்த அமைப்பு சார்பாக வர வேண்டும், அமைப்பு சார்பாக கடிதம் கொண்டு வர வேண்டும் என்றும். ஏன் அதை நாம் சொல்றோம்னாக்கா, இன்றைக்கு ஒருவர் நான் தனிநபரா வர்றேன், நான் ஒரு அமைப்பில் சார்ந்து இருந்தாலும் அமைப்பு சார்பாக நான் வரவில்லை, நான் தனியாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வருவாரு. அவருக்காக நான் நேரம் ஒதுக்கி விளக்கங்கள் கொடுப்போம். ஒரு வாரம் கழிச்சு வேற ஒருத்தர் வருவாரு, அதுக்கு எங்க ஜமாத் பொறுப்பேற்றுக்கிடாது, அது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அதுக்கு அவர் விவாதத்துக்கு போனாரு, எங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை ஜமாத் சொல்லும். இந்த விளையாட்டுலாம் வேணாம், யார் வேண்டுமானாலும் வாங்க, நிச்சயமாக எது சத்திய கொள்கையோ அதை எடுத்துச் சொல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். விவாதம் என்றால் விவாதம், கலந்துரையாடல் கலந்துரையாடல் எது வேணாலும் செஞ்சுக்கிடலாம் அப்படிங்கிற ரீதியில நம்ம ஏற்கனவே அறிவிப்பு செய்திருக்கிறோம். இதற்கு எந்த சகோதரர் விவாத அழைப்பு அல்லது கலந்துரையாடலுக்கான அழைப்பு கொடுத்திருந்தாரோ அந்த சகோதரர் ஒரு வீடியோவை போட்டு தனது ஆதங்கத்தை கொட்டியிருக்கிறார். அவர் எவ்வளவு பெரிய பொய்யை சொல்லி அவருடைய மடமையை மக்கள் மத்தியில் காட்டியிருக்கிறார் என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த வீடியோவை நம்ம பதிவு பண்றோம். இதை இந்த தகவலுக்கு போவதற்கு முன்னால் என்ன நடந்தது என்பதை சுருக்கமாக சொல்லிவிட்டு நம்ம செய்தி உள்ள போகலாம். ஒரு வாட்ஸ்அப் தளத்தில் இரு தரப்பினருக்கான ஒரு சர்ச்சை ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வாட்ஸ்அப் தளத்தில் N T F தரப்பில் ஒரு அறிஞரும் ஜாக் அமைப்பை சேர்ந்த ஒரு அறிஞரும் அதில் விவாதம் செய்கிறார்கள். விவாதத்தின் தலைப்பு ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படுமா என்பதும், ஹதீஸ்கள் பாதுகாக்கப்பட்டதா இல்லையா, குர்ஆன் பாதுகாக்கப்பட்டது போல் ஹதீஸ்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா என்பது போலவும் ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு. நான் அதுல வந்து இடையில தான் என்ன சேர்த்தாங்க. நான் அதுக்கு பிறகு நடந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டே வந்தேன். அந்த விவாதத்துல வந்து இமாம் முகமது என்று சொல்லக்கூடிய என் டி சகோதரர் அவருடைய வாதங்களை வைக்கிறார். புகாரி என்று சொல்லக்கூடிய புகாரி பிர்தௌசி என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் ஒருவர் ஒரு மார்க்க அறிஞர், ஒரு மார்க்க அறிஞரா இல்லையாங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணிக்கிடணும். அவரும் வந்து அவருடைய வாதத்தை வைக்கிறார்.
இப்ப இதுல வந்து அவங்களுக்குள்ள என்ன சர்ச்சை வருதுன்னா, ஹதீஸ் பாதுகாக்கப்பட்டதா இல்லையா? குர்ஆன் வசனங்கள் அல்லாஹ்வுடைய வேதம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. ஹதீஸ் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா இல்லையாங்கிறது தான் இவர் புகார் வைக்கிறாரு. ஹதீஸ் பாதுகாக்கப்பட்டதுதான் என்பதற்கான ஆதாரங்களை இமாம் முகமது வைக்கிறார். அவர் எப்படி வைக்கிறாருன்னா, சில ஹதீஸ்களை சொல்லி இதெல்லாம் ஹதீஸ்கள் அல்ல, இவைகளெல்லாம் குர்ஆனுடன் முரண்படுகிறது, இவெல்லாம் வஹீயுடன் முரண்படுகிறது, இவைகளெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணத்திற்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சில ஹதீஸ்களை சொல்றாரு. சொல்லி இவைகள் எல்லாம் ஹதீஸ்களே அல்ல அப்படின்னு சொல்றாரு. அது இரு தரப்பில் இருக்கக்கூடிய எதிர்விவாதம் செய்யக்கூடிய இந்த புகார் என்பவர் அதெல்லாம் ஹதீஸ் விஷயமா நான் பிறகு பேசுவோம், ஹதீஸ் பாதுகாக்கப்பட்டுச்சா இல்லையா, ஹதீஸ் பாதுகாக்கப்பட்டுச்சா இல்லையா, அதையே தான் திருப்பி திருப்பி சொல்லுவார். அதற்கு இமாம் இமாம் புகாரி என்ன சொல்லுவார்னா, பாதுகாக்கப்பட்டது என்பதற்கான ஆதாரமே இவைகளெல்லாம் ஹதீஸ்கள் அல்ல என்பதை நீக்கி காட்டுவதுதான். இவெல்லாம் சுத்தமாக இஸ்லாத்துக்கு மாற்றமான, வஹீக்கு மாற்றமான, குர்ஆனுக்கு மாற்றமான செய்திகள் என்பதை விலகிக் கொள்வதிலிருந்தே தெரியலையா இது ஹதீஸ்கள் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது என்பதை. எவைகளெல்லாம் ஹதீஸ்கள் இல்லையோ அவைகள் எல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய வாதம். இதை இவர் புரிஞ்சுக்கிடாம இவர் ஒரு பக்கம் பேசுறாரு. ஆக அந்த விவாதம் வந்து என்னன்னாக்கா ஒரு முடிவு இல்லாமல் பாதியிலே நின்றுதுங்க. சரியா? அந்த விவாதத்தை என்ன செய்யறாங்கன்னா, நம்ம சகோதரர்கள் யூடியூப்ல வந்து அந்த ஆடியோ ஃபார்மேட்டை வந்து வீடியோவா மாத்தி யூடியூப்ல போட்டிருக்காங்க. அதை அந்த லிங்கை நான் வந்து கீழே போடுறேன், நீங்க வந்து பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கிறேன், நீங்க எவ்வளவு பாருங்க, ரொம்ப காமெடியா இருக்கும். இவர் ஒரு செய்தியை சொல்லுவார், அதை விளங்கிக்கிடாமையே இந்த ஃபிர்தோசி என்று சொல்லக்கூடிய புகாரி ஃபிர்தோசி என்பவர் விளங்கிக்கிடாம எம்ம வாதங்களை திருப்பி திருப்பி வச்சுட்டு என்ன செய்வாரு, அந்த எனக்கு பதில் சொல்லு, எனக்கு பதில் சொல்லு. அதாவது வேணா இவர் என்ன நினைக்கிறாருன்னா, விவாதம் கேட்டாக்கா அவங்க ஒரு இது சொல்லுவாங்க, நம்ம ஒண்ணு சொல்லணும், அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லணும், நம்ம அவங்களுக்கு பதில் சொல்லணும், இப்ப மாதிரி போகும் விவாதங்கள். அவனை கலந்துரையாடல்னு வச்சுக்கிட்டாங்க, நான் கேள்வி மட்டும் கேட்டுட்டு உட்கார்ந்துருப்பேன், அவங்க பதில் மட்டும் சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கலாம். ஆனா அவர் பதில் சொல்ல வேண்டியவர் அவர் இல்ல கேள்வி வைக்கிறாரு, நீங்கள் கேள்வி வைக்க கூடாது, நீங்கள் வந்து பதிலைத்தான் சொல்லணும், நான் கேள்விதான் வைக்கணும் அப்படிங்கிற ரீதியில அந்த வார்த்தையை சொல்லாமல் அந்த ரீதியில தான் விவாதமே போற மாதிரி தான் நான் பார்த்தேன். ஆனால் இவை இவர் வைக்கக்கூடிய எந்த வாதத்துக்கும் அவர் பதிலை சொல்லலை. திரும்ப திரும்ப அதை சொல்லுவார், ஹதீஸ் பாதுகாக்கப்படலையா, ஹதீஸ் பாதுகாக்கப்படலையா, அதுக்கு விளக்கம் சொல்லுங்கள், அதுக்கு விளக்கம், இதைத்தான் சொல்லுவார். அதுக்கு பிறகு என்ன செய்யறாங்கன்னா, அந்த விவாதத்தை, அந்த வாட்ஸ்அப் விவாதத்தை ஏற்பாடு செய்த அந்த சகோதரர் என்ன செய்யறாங்க, சரி இந்த போக்கு சரியா வராது, நீங்க தலைமைக்கே வந்துருங்க, தலைமையில வந்து நீங்க வந்து விவாதம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்க, அவர் நாங்க விவாதத்துக்கெல்லாம் வரமாட்டோம், வேணா நட்பு ரீதியான ஆலோசனைக்கு வேணா வர்றோம், நட்பு ரீதியான கலந்துரையாடலுக்கு வர்றோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அப்படியா இருந்தாக்கா நீங்க தலைமைக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுங்க அப்படின்னு சொல்றாரு. இமெயில் அட்ரஸ் வாங்கி கொடுக்குறாங்க. இமெயில் அட்ரஸ்ல இருந்து என்ன செய்யறாங்க, அவர் ஒரு மெயில் அனுப்புறாரு.
அந்த மெயிலுக்கு தான் சகோதரர் பிஜே என்ன பண்றாரு, அந்த சொல்ற நீங்க வரதா வாங்கப்பா, ஆனா நீங்க தனியாலாம் வர வேணாம். அவருக்கு நான் தனியா தான் வருவேன் அந்த மெயில எழுதி இருக்கிறார். அந்த மெயில கடைசியில் நான் வாசிச்சு காட்டுறேன், அந்த நான் தனியா தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. நீ தனியாலாம் வர வேணாம், நீங்க வந்து மிகப்பெரிய அமைப்பு, நீங்க வந்து ஏற்கனவே பல சர்ச்சையான விஷயங்கள் ஏற்கனவே பேசப்பட வேண்டியிருக்கு, அதனால நீங்க வந்து ஜமாத் சார்பா வாங்க, ஜமாத் சார்பா கடிதம் கொண்டு வாங்க, அப்பதான் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வரும், இல்லைன்னாக்கா வாரத்துக்கு ஒரு ஆள் புறப்பட்டு வருவீங்க அப்படி அப்படிங்கிற மாதிரி சகோதரர் பிஜே சொல்லியிருப்பார். இந்த நட்பு ரீதியான கலந்துரையாடல்னு வச்சுக்கிட்டாலும் சரி, விவாதம் பண்றது எதா எதுவாக இருந்தாலும் சரி, இதை நம்ம வந்து ஒரு ஜமாத் சார்பாகத்தான் நம்ம செஞ்சிருக்கிறோம்னு நான் சொல்லவே வரல. இவர் அப்படிதான் சொல்றாரு. அந்த ஒரு வீடியோல அவர் என்ன சொல்றாருன்னா, பல தனிநபர்கள்ட்ட நீங்க போயிருக்கீங்களா இல்லையா, பல தனிநபர்கள்ட்ட நீங்க விவாதத்துக்கு போயிருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நம்ம மறுக்கல, பல தனிநபர்களிடம் நாங்கள் விவாதத்துக்கு போய் தான் இருக்கிறோம், நாங்கள் மறுக்கவில்லை. விவாத அழைப்பு கொடுத்துதான் இருக்கிறோம், நாங்கள் மறுக்கவில்லை. அதற்கான காரணத்தை நாங்கள் சொல்லி இருக்கிறோம். அப்ப அப்ப அந்தந்த விவாதத்துக்கு சொல்லி இருக்கிறோம், இப்போ நான் சொல்லத்தான் இருக்கிறோம். இந்த விவாத அழைப்பு அல்லது இந்த கலந்துரையாடல் அப்பாஸ் அலிக்கும் நம்ம கொடுத்திருக்கிறோம். காரணம் அவரே சொல்லி இருக்கிறார், விவாதத்துக்கு நான் வரமாட்டேன், விவாதத்துக்கு நான் வர தயாரா இல்லை, நட்பு ரீதியான கலந்துரையாடலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு செஞ்சிருந்தார். அந்த அடிப்படையில கூட நம்ம வந்து அவருக்கு நம்ம வந்து அறிவிப்பு செய்திருந்தோம், அழைப்பு கொடுத்திருந்தோம். அதே மாதிரி முஜாஹித் இப்னு ரசீன், இலங்கையை சேர்ந்த முஜாஹித் இப்னு ரசீன், அவருக்கும் நம்ம வந்து என்ன செஞ்சோம், அவர் ஒரு தனிநபர் தான், தனிநபர் தான் அவர் சொல்லியிருந்தாரு. அவருக்கு கூட நம்ம வந்து விவாத அழைப்பு கொடுத்திருந்தோம். அவர் தனிநபர் தான், அவருக்கு வந்து அவர் இயக்கம் சார்பாகத்தான் வரணும், இயக்கத்திலிருந்து கடிதம் கொண்டு வரணும்னு நம்ம சொல்லலையே. காரணம் என்னன்னாக்கா, அவர்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் செய்தியை கொண்டு போய் சேர்த்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள். ஒரு தாக்கம் இருந்துச்சு, இது இவர் இப்படி சொல்றாரு சரியா, இவர் இப்படி சொல்றாரு அப்படி சரியா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு விளக்கம் கேட்டு சில சகோதரர்கள் சில கடிதங்கள் எழுதும் பொழுது, வாட்ஸ்அப்ல கேள்வி எழுதும் பொழுது அதற்கான விளக்கத்தை நாம் அவரிடமே நேரடியாக கொடுக்க வேண்டும் என்று நிர்பந்தம் வந்ததுனால நம்ம சொன்னோம். நீங்க அப்படி இல்லைங்கிறத போல நீங்க புரிஞ்சுக்கங்க. இந்த சகோதரர் அந்த அளவுக்கு இன்னும் வரல, அது போல புரிஞ்சுக்க. ரெண்டாவது வர்றேன். அடுத்ததா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒரு அதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஜமாத்து, ஒரு நாலு பேர் உள்ள ஒரு ஜமாத்து, அந்த ஜமாத்துல போய் விவாதத்துக்கு போய் விவாதம்லாம் பண்ணாரு பிஜே. அப்படிப்பட்டவர் வந்து எங்க என்னட்ட விவாதத்துக்கு வரமாட்டேங்கிறாருன்னு கேட்கிறாரு. இவர் எந்த அளவுக்கு வந்து ஒரு அறிவிலியாக இருக்கிறாருங்கிறது இந்த இந்த செய்தியிலிருந்து விளங்குது. இந்த அதுல் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு சின்ன ஜமாத்து தான், நம்ம மறுக்கல. ஆனால் அவர்கள் ஏற்படுத்திய தாக்கம் மிகப்பெரியதாக இருந்தது. அது தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு உலகமே தெரியாது. ஏன்னா அந்த வீடியோ போடுற பாருங்க, நீங்க என்ன சொல்றீங்க, அந்த அதுல் ஜமாத்துடைய விவாதத்துக்கு போன செய்தியை நீங்க எப்படி சொல்றீங்க, அவர்களை நீங்கள் உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த உங்களுடைய செய்தியிலே உங்களுடைய திமிர் நல்லா தெரியுது. அந்த வீடியோ போடுற பாருங்க.
நீங்களே பாருங்க, இவர் என்ன சொல்றாரு, அதாவது வந்து நான் வளர்த்து விடக்கூடாது. அதாவது இவருடைய ஒரு யாராவது தாக்கம் ஏற்படுத்தி இருக்கு இஸ்லாமிய சமுதாயத்துலன்னா அவங்களுக்கு கூட நம்ம பேசலாம், தனிநபரா இருந்தா. தாக்கம் ஏற்படுத்தாத நபர்லாம் பேசிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்றாரா இல்லையா? ஆனா இவரே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல அதில் ஜமாத்துன்னு நாலு பேர் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஒரு ஜமாத் ஆரம்பிச்சாங்க. யாருன்னே தெரியாது, எந்த அறிவும் கிடையாது. ஒரு வசனத்தை வந்து யாஜூஜ் மாஜூஜ் சம்பந்தமான வசனம் வந்து வருது குர்ஆன்ல, அது தப்பா மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி எல்லாத்துக்கும் அனுப்புறான் லெட்ரு, மொழிபெயர்ப்பு செஞ்ச மக்கள் எல்லாத்துக்கும். அப்ப பிஜேக்கும் அனுப்புறாங்க. அந்த பிஜே என்ன பண்றாரு, அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு அவங்கள்ட்ட போய் வாதம் பண்ணார். அவங்க அறிஞர்கள் கிடையாது, எந்த மதசாலையும் படிச்சு பட்டம் வாங்கல, அவங்க பெரிய இயக்க பின்புலம் கிடையாது. நாலு பேர் சேர்ந்து டெஸ்ட் மாதிரி ஜமாத் மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்கள்ட்ட என்ன செய்யறாரு, அவங்கள வந்து புதுசா மக்களுக்கு வந்து அவன் சொன்ன கருத்து மக்களுக்கே போய் சேராது. இவர் வாதம் பண்ணி என்ன பண்றாரு, புதுசா புதுசா போய் சேர்க்கிறார். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதை பேச கூப்பிடுறோம், ஏற்கனவே யதார்த்தமாக நம்ம எல்லாரும் பேசி வந்த பிரபலியமா உள்ள அந்த ஏற்கப்பட்ட எல்லாரும் ஏற்றுக்கொண்ட ஹதீஸத்தை நம்ம பேசணும். இதை வந்து இதுல வந்து அறிஞர் மட்டும் தனியா வந்தோம்னா பேச மாட்டோம்னா எப்படி? அப்ப பிரபலியம் இல்லாத, யார்ட்டையும் தாக்கத்தை ஏற்படுத்தாத, யாருமே அந்த அந்த கொள்கையில இல்லாத அந்த வசனத்தை வைத்துக்கொண்டு என்ன பண்றான், தப்பு தவறுமா வந்து நவீனப்படுத்தி விளக்கப்படுத்துவானா இல்லையா? தஜ்ஜால வந்து அவன் தான், யாஜூஜ் மாஜூஜ் அமெரிக்காக்காரன் தான், யூதன் தான் சொல்லி அவனுடைய அந்த புதிய கொள்கையை வந்து நீங்க மக்களுக்கு மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கான ஒரு வழியை திறந்து விட்டீங்கன்னா இல்லையா? அப்ப நியாயமா வந்து பாத்தீங்கன்னா வாதங்கிறது வந்து நீங்க வாதத்துக்கு கூப்பிடுறது வந்து இஹ்லாஸாக ஒரு மன தூய்மையோட நம்ம மார்க்கத்தை அணுகணும், மார்க்கத்தை முறையை தெரிந்து கொள்ள வேண்டும்.
பாத்தீங்களா, அதுல என்ன சொல்றாருன்னாக்கா, படிக்காதவன், மார்க்கம் படிக்காதவன், அறிஞரே கிடையாது, பட்டம் வாங்காதவன், மார்க்கம் படிச்சு பட்டம் வாங்கி அறிஞர்கள் ஆகணும். இந்த இந்த சலஃபு மன்ஹஜ்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவங்களுக்கு எல்லாமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு திமிரை என்னன்னா, நாங்கள் எல்லாம் அறிஞர்கள், நாங்கள் எல்லாம் தனித்துவமிக்கவர்கள், நாங்கள் எல்லாம் மார்க்கம் படித்தவர்கள், நாங்கள் தான் மார்க்கம் பேச வேண்டும், நாங்கள் மக்கள் மக்களிடமிருந்து நாங்கள் தனியாக பிரித்து காட்டப்பட வேண்டியவர்கள், எங்களுடைய உடை வேறு, எங்களுடைய முக்காடு வேறு, எங்களுடைய தொப்பி வேறு, எங்களுடைய அமைப்புகள் எல்லாமே வேறு, நாங்கள் உங்களை போன்றவர்கள் அல்ல, நாங்கள் அறிஞர்கள். அந்த திமிர் இருக்குல்ல, அப்படிப்பட்ட திமிர் இருக்கிற வரையில உங்களுக்கு சத்திய மார்க்கம் வந்து சேராது சகோதரர்களே. ஏன்னா அந்த அதில் இருக்கக்கூடியவன் அந்த அதில் ஜமாத் என்ன என்ன பாதிப்பு ஏற்படுத்துறாங்க உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் இந்த இருபத்தி குர்ஆன் வசனம் இருபத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஐந்தாவது வசனத்துக்கு உள்ள மொழிபெயர்ப்பை தலைகீழாக தப்பும் தவறுமாக மொழிபெயர்ப்பு செய்து மட்டுமல்லாமல் உள்ள எல்லா கித்தாபுகளையும் வந்து தப்பா தப்பா வந்து மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கிறாங்க. சில ஆங்கில டிரான்ஸ்லேஷன் மட்டும்தான் சரியா இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லி யூடியூப்ல வீடியோக்கள் போட்டு இந்த விஷ கருத்துக்களை தஜ்ஜாலை பற்றியும் யௌஜூஜ் மஜூஜ் பற்றியும் ஒரு ஒரு தப்பும் தவறுமான செய்திகளை யூடியூப்ல போ செய்தியை கொண்டு போனது மட்டுமல்லாமல் இஸ்லாமிய அடிப்படைக்கே எதிரான செய்திகளாக அது இருக்கிறது மட்டும் இல்லாமல் இங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? மாசம் மாசம் வீடியோ போடுறது. வீடியோ போட்டுட்டு இந்த மாதத்தில் நாங்க போட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்க பாருங்க, பார்த்துட்டு நாங்க இந்த மாச இறுதியில் நாங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்வதற்கு தங்க நாணயம் இலவசம்.
செஞ்சான். தங்க நாணயங்களை இலவசமாக கொடுத்தான். இப்படி பல வீடியோக்களை போட்டான். பல மாதங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தான். இது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, அதாவது அறியாமையில் இருக்கக்கூடிய பாமரன் என்ன என்ன செய்வாங்கன்னாக்கா தங்க நாணயம் சாதாரண விஷயம் அல்லவே, அதுக்காகவே அவருடைய வீடியோக்களை பார்க்க தொடங்கினார்கள். எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன செஞ்சு அவன் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு தங்க நாணயம் வாங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எல்லாரையும் ரொம்ப எளிதாக மிக மிக குறுகிய காலத்தில் மண்டை கழுவுனா. அப்படிப்பட்டவனிடம் நாங்கள் விவாதத்துக்கு போனோம். ரெண்டு நாள் விவாதம் நினைக்கிறேன். ரெண்டு நாள் விவாத ஒப்பந்தத்துக்காக வந்தார்கள். ஒப்பந்தம் போட்டு ரெண்டு நாள் விவாதம் சொல்லிட்டு வந்தாங்க. ரெண்டு மணி நேரம் கூட ஆகல. இன்றைக்கு அவர்கள் துடைத்து எறியப்பட்டார்கள். அவர்கள் ஏற்படுத்திய பாதிப்பு கும்பகோணம் பகுதியில் இருக்கக்கூடிய மேலக்காவிரி, சுவாமிமலை போன்ற பகுதிகள் எல்லாம் நிறைய மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருந்துச்சு. அப்போ அது மிகப்பெரிய சர்ச்சையான விஷயமா போனுச்சு. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இன்றைக்கு அந்த கூட்டம் கம்ப்ளீட்டா ஒளிந்து போனது காரணம் என்னவென்றால் அந்த நாங்கள் செய்த விவாதம் தான். சத்தியத்தை விளங்க வைத்தோம். அந்த சகோதரர்கள் விளங்கி கொண்டார்கள். அந்த அந்த ஜமாத்தை பயணித்த பல சகோதரர்கள் பிரிஞ்சு இன்னைக்கு வந்து நம்ம N T F இணைஞ்சாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தனிநபர் தான். உங்களுக்கு என்ன தெரிஞ்சு நீங்க விமர்சனம் பண்றீங்க? அந்த அளவுக்கு தாக்கம் உங்கள்கிட்ட இருக்கா? உங்க ஜமாத்து சார்பா வாங்க. அதுக்காக சொல்றோம். நீங்கள் வரக்கூடிய உங்கள் ஜமாத்துல பல அந்நியர்கள் விஷ கருத்துக்களை மக்களிடத்து பதிய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கொண்டு வாருங்கள், அவர்கள் சார்பாக வாங்க. அப்படிதான் நம்ம சொல்றோம். அது மட்டுமல்ல, இன்னும் சொல்ற கேளுங்க. சூப்பர் முஸ்லீம் சொல்லக்கூடிய ஒரு யூடியூபர் ஷியா கருத்துக்களை வந்து மக்கள் மத்தியில வந்து ரொம்ப அழகா கதை சொல்ற மாதிரி சொல்லுவான். ரொம்ப அழகா விஷத்தை கக்குவான். அவனை விவாதத்துக்கு கூப்பிட்டோம். விவாதத்துக்கு நாங்கள் தயார் இல்லை, விவாதம் நாங்கள் செய்ய மாட்டோம் சொல்லிட்டு ஓடுனா இருந்தாலே அவரும் தனிநபர் தான், அவரும் ஜமாத் அல்ல. யாரை எல்லாம் நாங்கள் எந்த அளவுக்கு தாக்கம் என்பதை தான் நாங்கள் பார்க்கணுமே தவிர வந்து தனிநபர்கிட்ட தான் போக மாட்டோம் நம்ம சொல்லவே இல்லையே. இன்னும் பாருங்க, கூகுள் முஸ்தபான்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், அவர் ஏன் கூகுள் முஸ்தபா சொல்றோம்னாக்கா அரபு வசனங்களுக்கு எல்லாம் வந்து கூகுள்ல டிரான்ஸ்லேட் பண்ணி தான் அவர் பேசுவாரு. ஏன்னா அதனாலே அவர் வந்து கூகுள் முஸ்தபான்னு சொல்லுவோம். இது அவரே சொன்ன வார்த்தை தான், வேற ஒண்ணும் இல்லை. அவரை வந்து தப்பும் தவறுமாக மார்க்கத்தை சொல்லி ஒரு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தினார். விவாதத்துக்கு வா கூப்பிட்டோம், நிச்சயமாக வருகிறேன், நான் வந்து சவுதி அரேபியாவில இருக்கிறேன், வேலையில் இருக்கிறேன், நான் ஊருக்கு வந்தாக்க உடனே நான் நிச்சயமாக நான் வர்றேன்னு சொன்னாரு. அஞ்சு வருஷம் ஓடிடுச்சு. பல முறை ஊருக்கு வந்துட்டு போயிட்டாரு, ரகசியமா வந்துட்டு போயிட்டாரு. அப்படிதான் சொல்லணும். வரவே இல்லை. விவாதம் அவரு என்ன வாக்குறுதி கொடுத்தாரோ விவாதத்துக்கு வருவேன்னு சொன்னாரோ வரல. ஆனா என்ன பண்ணாரு? டிஎன்டிஜில போனாரு. ஊருக்கு வந்தவரு என்டிஎஃப்க்கு வராம டிஎன்டிஜில போய் விவாத கடிதம் கொடுக்கிறார்.
அதை அதை பார்த்துட்டு அவங்க மிரண்டு ஒதுக்கி, அந்த டிஎன்டிஜேயுடைய பலம் தான் தெரியுமே, அதை பார்த்துட்டு கூகுள் முஸ்தபாட்ட கூட வந்து விவாதத்துக்கு போகிறதுக்கு தயாராக இல்லை அவர்கள். அதையும் வீடியோ எடுத்து போட்டாங்க. நீங்க நீங்க கொடுத்த கடிதத்துல அவங்க வாங்கல, நான் கடிதம்லாம் வாங்க மாட்டோம், இல்ல எங்களுக்கு தெரியாது அப்படின்னு ஒதுக்குறாங்க. அதையும் அவர் வீடியோ எடுத்து பொதுவெளியில் போட்டார். நான் டிஎன்டிஜிக்கு விவாத அழைப்பு கடிதம் கொடுக்க போனேன் என்ற கடிதத்துக்கு கூட அவர்கள் வாங்க தைரியம் இல்லை என்று போட்டாரு. சரியா? நான் எதுக்காக விட இரண்டாவது செய்திக்காக சொல்றேன். அப்படிப்பட்ட ஒரு தனிநபராக இருந்தாலும் அவர் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் தான், மக்களிடம் ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் தான் நம்ம பார்க்கிற ஒரு செய்தி. அடுத்தது பாருங்க, செங்கொடி என்று சொல்லக்கூடியவர் ஏற்கனவே முஸ்லீமாக இருந்து அது மதம் மாறி போனவர். அவரும் வந்து தப்பு தவறுமாக இஸ்லாத்தை, நான் ஏற்கனவே முஸ்லீமாக இருந்தேன், முஸ்லீம் இஸ்லாத்துல அப்படி இருக்க இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தப்பு தவறுமாக இஸ்லாத்தை விமர்சனம் பண்ணி எழுதிக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு எங்க போனான்னு தெரியல. அவருக்கும் விவாத அழைப்பு கொடுத்தோம், அவருக்கும் விவாத அழைப்பு கொடுத்தோம், வர வரமாட்டோம் என்று ஓடினார். தனி அவர் தான், இல்லைன்னு சொல்லலையே. நீங்க வந்து ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றீங்க, தனிநபர்கிட்ட போக மாட்டாங்களான்ட்டு. போவோம், ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு அதை பார்க்கணும். அடுத்தது பாருங்க, இஸ்லாமிய குற்றவியல் சட்டம் காட்டு மிராண்டித்தனமானது என்று ஒருத்தர் சொன்னார். இஸ்லாமிய குற்றவியல் சட்டம் காட்டு மிராண்டித்தனமானதுன்னு ஒருத்தர் சொன்னாரு. அவர் மனுஷ புத்திரர். அவர் யாரு? மனுஷ புத்திரர். அந்த மனுஷ புத்திரரை நாங்கள் விவாத அழைப்பு கூப்பிட்டோம், பகிரங்கமாக விவாத அழைப்பு கூப்பிட்டோம், வீடியோ போட்டு கூப்பிட்டோம். என்ன காட்டு மிராண்டித்தனம் காட்டு கூப்பிட்டோம். நான் உங்களிடம் விவாதத்துக்கு வரமாட்டேன், நான் இறைவனிடம் தான் விவாதத்துக்கு போவேன். எப்படி? எந்த கடவுள் படைத்தாரோ அந்த கடவுள்கிட்ட தான் விவாதத்துக்கு போவேன் அப்படி சொல்லி ஓடினார். என்ன, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எல்லாம் தெரியும், நம்ம பொய்மூட்டை சீமான், இந்த இந்த சீமானை கொண்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது விவாத அழைப்பாக விட்டுருப்போம். அவருடைய தமிழ் தேசியம் என்கிற ஒரு இயக்கம், ஒரு மதம் முஸ்லிம்களை எந்த அளவுக்கு வழிகெடுக்குது அவன் பேசினா, அந்த சீமான் பேசினா என்னன்னாக்கா, அவனுடைய திருக்குறளை விட சிறந்த வேதம் எதுவும் இல்லை, உன்னுடைய திருக்குறளை கொண்டு வா, அவனுடைய பைபிளை கொண்டு வா கேட்டான். சவால் விட்டான், பொது மேடையில் சவால் விட்டான். கூப்பிட்டோம், வா, நமக்குள்ள என்னத்துக்கு? ஏ அவன் சொன்ன பதில் என்ன, என்ன சொன்னானா, நமக்குள்ள என்னத்துக்கு, ஏன் எல்லாம் பெருசு பண்ணிக்கிட்டு இதெல்லாம் மேடையில் பேச பேசுறது எல்லாம் சாதாரண தானே. ஓடுனான், இன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறார். இன்னைக்கு வர நாம் வாய்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஆக நம்ம சொல்ல வர செய்தி என்னன்னாக்கா, ஒரு தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒருவராக இருந்தால், ஒரு அறிஞராக இருந்தால், ஒரு மார்க்க மேதையாக இருந்தால் அவரிடம் நாங்கள் விவாதத்துக்கு போவதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்கிறோம். அந்த அளவுக்கு நீங்கள் இல்லை என்பதை நீங்க உணர்ந்துக்கிடணும். காரணம் வைக்க என்ன காரணம் என்னன்னா, நீங்கள் வைக்கக்கூடிய வாதம் எல்லாம் முட்டாள்தனமான வாதமா இருக்கு.
ஒரு ஒரு மார்க்க சிந்தனை உள்ள ஒரு வாதமாக இல்லை என்பதுதான் எங்களுடைய அடிப்படையான ஒரு செய்தி. அதற்கு நான் வர்றேன், என்ன செய்திகள் நான் பின்னால சொல்றேன். அடுத்தது என்கிட்ட வந்து விவாதத்துக்கு வரமாட்டாங்களா, நான் வந்து ஒரு ஜமாத் சார்பா தான் வரணுமா, நான் வைக்கும் ஒரு வாதத்துக்கு பதில் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு கேக்குறீங்களே. நீங்கள் வைத்த வாதத்திற்கு சுமார் ஓராண்டுகளுக்கு முன்பே நமது N T F சார்ந்த N T F சார்ந்த ஆர் ஒய் ஜாகிர் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு பேச்சாளர் அவர் அழகான பதிலை சொல்லியிருந்தார். அதுக்கு நீங்க இதெல்லாம் பதில் சொல்லல, அதுக்கு இதுவரை நீங்க விளக்கம் கொடுக்கல. கேட்டாங்க நான் பாக்கலன்னு சொல்லிடுவீங்க. இப்போ ஒண்ணும் பிரச்சனை இல்ல, அந்த வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், அதுக்கு பதில சொல்லுங்க முதல்ல. ஆக இந்த சகோதரர் ஆர் ஒய் ஜாகிர் என்பவர் ஒரு N T F உடைய தாய், சாதாரண ஒரு பேச்சாளர் தான். என்ன அவர் வைக்கக்கூடிய வாதத்துக்கு நீங்க பதில் சொல்லிட்டு வாங்க. ஒரு ரொம்ப இல்ல, ஒரு ரெண்டு மூணு விஷயம் தான், ரெண்டு மூணு விஷயம் தான் சொல்றாரு. அதுல என்னன்னாக்கா ஒரு ஒரு ஹதீஸ், அது ஒண்ணு இல்ல, இந்த ஒரு சகுனம் தொடர்பான ஒரு ஹதீஸ் வருமில்ல, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை வந்து அன்னை ஆயிஷா மறுத்து சொல்லுவாங்களே, சகுனம் என்று ஒன்று கிடையாது, சகுனம் ஒன்று வந்து ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவே இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்லும் போது அபூ ஹுரைரா சொன்னதாக சொல்லுவாங்க. ஒரு வீடு, பெண்ணு, வாகனம், இந்த மூன்றுல சகுனம் ஒன்று இருந்தால் மூணுல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து அன்னை ஆயிஷா மறுத்து சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க வந்து தப்பா விளங்கிட்டு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்னை ஆயிஷா வந்து மறுத்து சொல்லுவாங்க அந்த ஹதீஸ். அந்த ஹதீஸுக்கு இவர் விளக்கம் கொடுப்பாரு. யாரு? இந்த புகாரி. அவர் என்ன சொல்லுவார்ல, சுத்தி கித்தி கடைசியில அபூ ஹுரைரா தப்பா சொல்லிட்டாருன்னு வருவார். அந்த ஹதீஸ் ரெண்டு ஹதீஸ் இருக்கு. ஒண்ணு வந்து சகுனத்தை ஏற்கக்கூடிய ஹதீஸா இருக்கும், இன்னொன்னு சகுனத்தை மறுக்கக்கூடிய ஹதீஸா இருக்கும். அப்ப வந்து அபூ ஹுரைரா அறிவிக்கக்கூடிய செய்தி வந்து தப்பா விளங்கிக்கிட்டு சொல்றாரு, தப்பா விளங்கிக்கிட்டு அவர் சொல்றாரு, அது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை தப்பா விளங்கிக்கிட்டு சொல்றாரு, அதனால நம்ம ஏற்க மாட்டோம் நம்ம சொல்றோம். அதையே இவர் வந்து சுத்திக்கிட்டு பூசி வீசி முழுகிட்டு கடைசியில திரும்பி வந்து அதே தான் சொல்லுவாரு, அபூ ஹுரைரா தப்பா விளங்கிட்டாரு, மனிதன் முறையில கவனக்குறைவா விளங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி முடிப்பாரு. அந்த அந்த லிங்க் நான் போடுறேன், நீங்க பாருங்க, ரொம்ப ரொம்ப காமெடியா இருக்கும். அடுத்த அதே மாதிரி இன்னொரு இன்னொரு செய்தி வரும். அதுல என்னன்னாக்கா, இந்த மௌத்து வீட்டுல வந்து அழுகுறது சம்பந்தமாக மௌத்து வீட்டுல வந்து அழுதுகிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது வந்து அந்த ஜனாசாவை இறைவன் வந்து வேதனைப்படுத்துவான் அப்படிங்கிற செய்தி. அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பூசி சுத்தி கிட்டிட்டு வருவாரு. பாருங்க, இந்த ரெண்டு செய்திக்கு நீங்க விளக்கம் சொல்லுங்க. அவர் சொல்லக்கூடிய செய்தி என்ன? அது அது வந்து அதுக்கு இன்னை தேதி வரல உங்களால விளக்கம் கொடுக்க முடியலையே. நீங்க சொன்ன விளக்கத்துக்கு வந்து அவர் பதிலை சொல்லிருக்கிறாரு. நீங்க எந்த எதை நீங்க மடமையாக இந்த ரெண்டு ஹதீஸ்க்கும் அவர் வந்து என்ன சொல்லி இருப்பார்னாக்கா, நீங்கள் சொன்ன விளக்கத்தை விளக்கிதான் சொல்லி இருப்பார். அந்த சொன்ன விளக்கத்திலேயே நீங்க எந்த அளவுக்கு உளறி இருக்கீங்கிறத விளக்கி சொல்லி இருப்பார்.
அந்த அளவுக்கு தான் உங்களுடைய அறிவு இருக்கிறது, உங்களுடைய மார்க்க சிந்தனை இருக்கிறது, உங்களுடைய ஆய்வு இருக்கிறது. நீங்க வந்து விவாதத்துக்கோ கலந்துரையாடலுக்கோ வர்ற அளவுக்கு தான் உங்கள்ட்ட கெப்பாசிட்டி பத்தாதுன்னு தான் சொல்றோம். சரியா? நீங்க என்ன செய்யலாம்னாக்கா உங்களுடைய ஜமாத்து சார்பாக யார் பாதிப்பை ஏற்படுத்துறாங்களோ அந்த ஜமாத்து சார்பாக வாங்கன்னு தான் நாங்க சொல்றோம். அடுத்ததா என்னன்னா, அடுத்ததா அவர் வந்து எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்லி ஒரு ஒரு பொய்யை சொல்லி தன்னை தக்க வைத்துக் கொள்வது எப்படி எவ்வளவு முயற்சி எடுக்கிறாருங்கிறது வந்து நான் விளக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியிருக்குது. அவர் என்ன சொல்றாரு, ஏன்னா அவர் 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 சொல்றது முதல்ல நான் போடுற பாருங்க. சகோதரர் பிஜே சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிக்கிறாராம். எல்லாத்தையும் பார்த்து விவாதம் விவாதம் சொல்லி கூப்பிடுவாராம். ஆனா விவாதத்துக்கு போனாக்கா சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிப்பாராம். அதுக்கு அவர் சொன்ன காரணத்தை முதல்ல பிளே பண்றாரு பாருங்க.
அந்த மெயில்ல வந்து நம்ம என்ன செய்யறோம், அமைப்பு சார்ந்து வரமாட்டோம், அமைப்பு எந்த அமைப்பு வராது, இப்ப ஜாக்கா இருந்தா ஜாக்கா வராது, வராத ஜமாத்தை விட்டுருங்க. உண்மையிலேயே நீங்க வாதம் பண்ண வேண்டும், உண்மையிலேயே கலந்துரையாடல் செய்ய வேண்டும். நம்ம வாதத்துக்கு போல கலந்துரையாடல் செய்ய போறோம், கலந்துரையாடல் மாதிரி உட்காருங்க, அறிஞர்கள் உட்கார்ந்து பேசுங்க, நான் அறிஞரை கூட்டு வர்றேன், ஆஹ் அறிஞருக்குள்ள பேசுவோம், ஒரு இஹ்லாசா முடிவு செய்வோம். நம்ம மாறுறோம்னா மக்களை மாத்தலாம், மக்களுக்கு மத்தியில போய் போட்டி போட்டோம்னா யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, தன்னுடைய மக்களுக்கு மத்தியில சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க என்று யதார்த்தமா என்ன செய்யறோம், நான் ஒரு க லெட்ரு நம்ம என்ன செய்யறோம், கடிதம் எழுதி நம்ம டைப்பிங் செய்து மெயில் அனுப்புறோம்.
இவர் வந்து ஒரு மெயில் அனுப்புறாருங்க தலைமைக்கு, NTF உடைய மாநில தலைமைக்கு ஒரு மெயில் அனுப்புறாரு. அந்த மெயில்ல என்ன எழுதுனங்கிறத உள்ள சொல்றாரு. நாங்கள் வர்றோம், நாங்க ஜமாத்துல ஜமாத்துக்கு சார்பா நாங்க வரமாட்டோம், நாங்கள் அறிஞர்களாக வருவோம், நாங்க வந்து அறிஞர்களாக வந்து நாங்க பேசுவோம் என்னவோ சொல்றாருல. நான் அந்த வீடியோல போட்டு காட்டுறேன், அஞ்சு பேர் வர்றோம் பத்து பேர் வர்றோம்னு சொல்றாருல. ஆனால் மெயில்ல அப்படித்தான் அவர் எழுதியிருந்தாரா? என்ன மெயில் எழுதியிருந்தாரோ அந்த மெயிலுக்கு தானே சகோதரர் பிஜே வந்து விளக்கம் கொடுத்திருந்தாரு. என்ன மெயில் அவர் எழுதியிருந்தாரோ அதுக்கு தானங்க அவர் பதில் சொன்னாரு. நீ வந்து இந்த வீடியோல பேசுறீங்கல்ல, இந்த வீடியோல பேசுற மாதிரி தான் உங்களுடைய மெயில் இருந்துச்சா? அதை நான் படிச்சு காட்டுறேன் பாருங்க. அந்த மெயில வந்து ஸ்கிரீன்ஷாட் நான் வைக்கிறேன் பாருங்க, நீங்களும் படிச்சுக்கங்க, நான் படிச்சு காட்டுறேன் பாருங்க. அனுப்புனர் முகமது புகாரி பிர்தோசி, கோட்டார், நாகர்கோயில் ஆறு ரெண்டு ஒன்பது சைபர் சைபர் ரெண்டு, தமிழ்நாடு. பெறுநர் NTF தலைமையகம், பவளக்கார தெரு, மண்ணடி, சென்னை ஒன்னு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் குர்ஆன் ஹதீஸ் முன் சென்ற நேர்வழியில் கூட்டமான சலஃபு சாலின்களாக சஹாபாக்கள் மற்றும் சத்தியத்தின் பயணித்த இமாம்களின் விளக்கங்களின் வழியில் பின்பற்றக்கூடியவன். அதை உறுதியாக பிரச்சாரம் செய்து வருகிறேன். எனக்கென்று எந்த இயக்க பின்புலமும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவர் தன்னை பத்தி தான் யாருங்கிறத வந்து அறிமுகப்படுத்துகிறார். இந்த மெயிலை அனுப்பக்கூடிய புகாரி என்பவர் யார் என்பதை வந்து அறிமுகப்படுத்துகிறார். சரியா? அதுக்கு அடுத்தது செய்திக்கு வர்றாரு. நான் NTF ஆகிய உங்களோடு ஹதீஸுக்கு சுய விளக்கம் தருவது, ஹதீஸுக்கு மறுப்பு போன்ற பல விஷயங்களில் முரண்படுகிறேன். அவர் முரண்படுறாராம். இதை நடைமுறையில் உள்ள விவாத களம் இன்றி நட்பு ரீதியான கலந்துரையாடல் மூலம் ஆணித்தரமாக நிரூபிக்க தயாராக இருக்கிறேன். அவரு இந்த ஹதீஸ் மறுப்பு. என்ன அவர் அவருடைய பார்வையில் நம்ம அந்த ஹதீஸ் எல்லாம் மறுக்கிறோமா? இதற்கு தாங்கள் உடன்பட்டால் மக்கள் சத்தியத்தை அறியும் பொருட்டு நாம் கலந்துரையாடல் செய்து கொள்ளலாம் என விரும்புகிறேன். எனவே இருவருக்கும் தோதுவான நேரத்தையும் தலைப்பையும் இன்னும் கலந்துரையாடல் சம்பந்தமான விதிமுறைகளையும் தாங்கள் எனக்கு மெயில் மூலம் தெரியப்படுத்தவும். இப்படிக்கு புகாரி, முகமது புகாரி ஃபிர்தௌசி என நாகர்கோயில் அவருடைய போன் நம்பர் போட்டிருக்கிறாரு. சரியா? ஏழாம் தேதி, போன ஏழாம் தேதி அனுப்பியிருக்கிறாரு. இதுல எங்கேயாவது நாங்க சலஃபு மன்ஹஜ் வர்றோம், நாங்க அறிஞர் கூட்டம் வர்றோம், அறிஞர் கூட்டத்துல நீங்க விவாதத்துக்கு வாங்க அப்படி எங்கேயாவது சொல்லியிருக்கிறாரா? எவ்வளவு பெரிய பொய்யை சொல்றாரு பாருங்க. அவரு அவர்கள் வந்து விவாதத்துக்கு வந்தால் அல்லது கலந்துரையாடலுக்கு வந்தால் எதற்கு வந்தாலும் சரி, நாங்கள் எப்பொழுதும் தயாராகத்தான் இருக்கிறோம். ஆனால் வரும்போது நீங்கள் முறையாக வாருங்கள், முறையாக வாருங்கள். அல்ல இல்ல இல்ல இன்னொரு விஷயம் கூட செஞ்சுக்கிறலாம். இப்ப இவர் வந்து நான் வந்து எங்களுடைய ஜமாத்துல நான் கேட்டேன், எங்க ஜமாத்துல நான் கடிதம் கேட்டேன், நான் ஒரு விவாதத்துக்கு போறேன், எனக்கு சத்தியம் தெரியணும், எனக்கு வந்து ஆஹ் இஹ்லாஸோட நான் வந்து மார்க்கத்தை விளங்கிக்கிடணும், எனக்கு வந்து மக்கள்கிட்ட சத்தியத்தை எடுத்து வைக்கணும், அவர்கள் சொல்லக்கூடியவர்கள் வந்து தவறான பாதையில இருக்கிறாங்க, அவர்கள் வந்து ஹதீஸை மறுக்கக்கூடியவராக இருக்கிறாங்க, அவர்கள்ட்ட நான் போய் சத்தியத்தை எடுத்து சொல்லி அவங்கள திருத்தணும், எனக்கு நீங்க கடிதம் தாங்க நான் கேட்டேன், அவர்கள் என்னுடைய ஜமாத் எனக்கு கடிதம் தரல, எனவே நான் என்னுடைய ஜமாத்தை திறந்து விட்டு இந்த ஆஹ் என்னது சலஃப் மன்ஹஜ் அந்த எல்லாத்தையுமே தூக்கி போட்டுவிட்டு நான் வருகிறேன், நான் தனிநபராக வருகிறேன், எனக்கு ஒண்ணு விளக்கம் தாருங்கள் அல்லது எனக்கு விளக்கத்திற்கு எனது கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு வந்தா கூட நம்ம என்ன செய்யலாம், ஆவணம் செய்யலாம், யோசனை பண்ணலாம். சரி, இவருக்கு என்ன செய்யலாம், இவர் யார் மூலம் விளக்கம் கொடுக்கலாம் அப்படிங்கிற சம்பந்தமாக மறுபரிசீலனை கூட செய்யலாம், தயாராக இருக்கிறோம். நமக்கு தேவை சரியான பாதையில் வருபவர்களுக்கு நிச்சயமாக மதிப்பு கொடுத்து விளக்கம் அளிக்க நாம் தயாராக இருக்கிறோம். அதே மாதிரி இவர் சொல்றாரே, நாங்க பத்து பேர் வர்றதுக்கு தயாராக இருந்தோம், நம்ம வந்து விளக்கம் கேட்கறதுக்கு தயாராக இருந்தோம் அப்படின்னு சொல்றாரு, அது மாதிரி அவர் அந்த மெயில் எழுதவில்லை. எங்களுடைய நோக்கமும் மக்களுக்கு சத்தியம் போய் சேர வேண்டும் என்பதுதான் இது தவிர வேற ஒன்றுமில்லை என்று சொல்லி நான் சொல்ல வந்த செய்தியை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.